ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம மயான கொள்ளைக்கு போகலாம். சென்னைக்கு போயிட்டு இப்போ தான் வந்து டியூட்டி முடிச்சிட்டேன். இப்போ வேலூர் வேலூர் விருதம்பட்டில் இருக்கேன். இப்போ போய் எப்படி தயாரிச்சிருக்காங்க வேறு லெவலு. வருஷம் வருஷம் நானும் போயினே இருக்குது. ஒரு தடவையாவது வீடியோ எடுத்து போடலாம், கிட்டத்தில் போய் பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த தடவை நான் கிட்ட போக போகிறதில்ல. ஏன்னா பயங்க எனக்கு. அந்த சாட்டையில் எங்கே அடிச்சிருவாங்களோன்னு பயம். முட்டை எடுக்க போனால் சாட்டையில் அடிப்பாங்க. முட்டை எடுத்து வந்து வீட்டில் வைக்கணும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த முட்டை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சா நிறைய பலன்லாம் அடையும். எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், தெரியாதது நிறைய இருக்குது. வாங்க நம்ம மயான வண்டி இங்கே சேஃப்டியாக விட்டாச்சு பாருங்கள்.
கொல்லைக்கு போகலாம்.
இப்போ விருதம்பட்டு ஸ்டாப்பிங்கில் இருக்கேன். வீடியோ எடுத்துனே போவோம் வாங்க. வேற லெவலில் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு கோயில் இருக்கா? ஆமாங்க, அதுதான். அது ஒன்று, அது ஒன்று, ரெண்டு இருக்குது பாருங்க. பிஜிஎம் சவுண்டோட டமால் டிமில் டமால் டிமில். எவ்வளோ போலீஸ் பார்த்தீங்களா? வேற லெவலு. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. சூப்பராக ரெடி பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ காசு செலவு பண்ணியிருப்பாங்க பாருங்க. நம்ம அந்த பக்கம் போனோம், ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரில. ஆ வழி இருக்குது. ஜாலியாக வீடு ஏற்றுனே போக வேண்டியது தான். எவ்வளோ பெருசு போகிறாங்க. சூப்பராக ரெடி பண்ணிக்கிறாங்க. மூணு நாளாக ரெண்டு நாள் போலீஸ் வண்டியோடு நிற்குது.
சவுண்டு பாக்ஸ் எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலில் சவுண்டு பாக்ஸு. இந்த பக்கம் போகணுமா? இந்த பக்கமாக போகலாம்.
ஆ எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. இதோ இங்கே தான் இன்ஸ்பெக்டர், நான்லாம் இங்கே தான் இருக்கேன்.
சவுண்டு பாக்ஸ்
யார் மில்லிங் அது?
ஸ்பீக்கர் எப்படி கட்டுறாங்க பார்த்தீங்களா? வேற லெவல் ஸ்பீக்கரு. இவ்வளோ பெரிய ஸ்பீக்கரு தான் சவுண்டு. விருதம்பட்டில் இதுதான் ஸ்பெஷலு. நம்ம டூ வீலர் அங்கே இருக்குது. இது வந்து ரெண்டாவது, அது வந்து ஃபஸ்ட்டு, இது ரெண்டாவதுன்னு நினைக்கிறேன். இது ஃபஸ்ட்டு, அது ரெண்டாவது தானு தெரில. கூட்டம் பாருங்க அப்படியே அலமோதுது. அது ஒரு சவுண்டு ஸ்பீக்கரு. எங்கள் வீட்டில் இருக்கிற ஊபரோட இது பெருசுங்க. எங்களது சின்னது. இது ஒரே கூட்டம். அம்மன் சூப்பராக இருக்கிறாங்க, எல்லாம் அபிஷேகம் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் பிரசாதம் தராங்க, அன்னதானம்.
விருதம்பட்டின் மாபெரும் திருவிழாவான மயான கொள்ளை திருவிழாவுக்கு வந்திருக்கும் பக்த கொடிகளுக்கு அனைவருக்கும் விஜேவி ஆடியோ சார்பாக அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மாபெரும் மயான கொள்ளை திருவிழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து ரசிகர் மக்களுக்கும் விஜேவி ஆடியோ சார்பாகவும் டிஜே டீனு மற்றும் டிஜே கோகுல் சார்பாகவும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஊர்ல சொல்லிட்டாங்க போடுப்பா, விருந்தம்பட்டு காத்தானே.
பந்தலை விட்டு அண்ணன் பெரியசாமி அண்ணன் அவர்களை இங்கே தேர் அருகே வருமாறு நாட்டாண்மையாளர் அழைக்கிறார். எங்கிருந்தாலும் மிக சீக்கிரமாக வருமாறு நாட்டாண்மை அவர்கள் அழைக்கிறார். கொஞ்சம் சீக்கிரமா வானா.
வி பி பெரியசாமி அண்ணன் அவர்களை ஆண்டா கிறிஸ் சாஸ்தா.
கேமரா மாதிரி ரொட்டேஷன் ஆகினே இருக்குது. வாங்க, நம்ம தயாராக இல்லைங்க. மயான கொள்ளை பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு பார்த்துனே போக மாட்டுறாருப்பா. ம் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தொடங்குதுங்க. கூட்டம் ஹெவி கூட்டம் இருக்கும் எப்பவுமே. கீழே போயிட்டு வந்துடலாமா? மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே போகலாம். விடுங்க, மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே போவோம். ஆறு மணிக்கெல்லாம் பார்க்கணும், அப்படியே வேற லெவலில் இருக்கும் வைப்பா. வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மயான கொள்ளை. நமக்கு மட்டும் ஸ்பெஷல் ரோடு, ஜாலியாக நடந்து போயின்னுக்கிறேன். கீழே வந்தோன்னா இங்கேருந்தே க்ளீனாக தெரிஞ்சுங்க. இன்னும் கிட்டத்தில் போய் இன்னும் க்ளீனாக பார்க்கலாம். யாரும் உத வாங்கிறதுக்கு தயாராக இல்லை. கிட்ட போய் அடிப்பாங்க சாட்டையில். அம்மா தாயே எல்லாரும் நல்லா இருக்கணும், இங்கேருந்தே வேண்டிக்கிறேன். வித்தியாசமாக வீடியோ எடுக்கும் வினோத் உள்ள தூக்கி போடுங்க சார் அந்த பையனை. மார்னிங் இதுதான் மயான கொள்ளை.
அவ்வளோ கூட்டம் இருக்காங்க பார்த்தீங்களா? போலீஸ் வண்டி வருது. வாங்க அப்படியே கீழே போயிட்டு கிட்டத்தில் பார்த்துட்டு வருவோம் சாமி எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். வேறு லெவலில். அந்த விருதம்பட்டுலேருந்து வந்தால் தான் இங்கே வந்து பட்டையை கலப்போம். விருதம்பட்டு, அப்புறம் தோட்டப்பாளையம், அப்புறம் வந்து சலவம்பேட்டை, பூந்தோட்டம், எல்லா இடத்துலேருந்தும் வராங்க. ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வருவாங்க. வேறு லெவல் சாங்கு போட்டு வைப் பண்ணுவாங்க. பாருங்க இவ்வளோ கூட்டம் பாருங்க. நம்ம டூ வீலரு ஹெல்மெட் அதிலே விட்டு வந்துருக்கேன், சைடில் கூட போடாத. கீழே போய் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் பார்க்க போகிறேன். எங்கள் வீட்டாண்டே பண்ணுவாங்க, சுடுகாட்டாண்டே. ஆனால் என்னென்னா அங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். எப்படி சொல்கிறது, சாட்டையில் அடி வாங்க முடியாது நம்மளாலலாம், நம்ம உடம்புலாம் தாங்காதுப்பா. நிறைய வண்டியை மேலேயே உட்காந்துக்கிறாங்க ஹெல்மெட் மேலே. அது ஒரு இது நம்ம வந்து இந்த சைடில் போவோம். இவ்வளோ போலீஸ் பார்த்தீங்களா? தீயணைப்புத்துறை. இதுதான் மார்ச்சரி, ஓகேங்களா? மார்ச்சரின்றேன், பணத்தை வந்து எரிக்கிற இடம் அது, மாற்றி சொல்லிட்டேன். பிணை அறை, ஓகேங்களா? பணத்தை எரிக்கிற இடம். ஆ சூப்பராக இருக்குங்க. என்னென்ன வைக்கிறாங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து பார்க்க போகிறேன். ஓ, கரும்பு ஜூஸு, பானிபூரி, மக்காச்சோளம், வாட்டர் பாட்டிலு, தர்பூசணி. வா, சூப்பராக இருக்குங்க. கூல்ட்ரிங்க்ஸு, வாட்டர் பாட்டிலு, இங்கேயும் கரும்பு ஜூஸ் தான்.
கற்பூரம் ஏற்றுறாங்க. கற்பூரம் ஏற்றுறதுனா ஏற்றலாம். தீபார்த்தனை. இந்த வீடியோ எத்தனையோ போக வேண்டியதாங்க. எல்லா இடத்துலையும் கற்பூரம், விபூதி, குங்குமம், தர்பூசணி. நிறைய பேர் சப்பல் போட்டிருக்காங்க, நிறைய பேர் சப்பல் போடல. சப்பல் போட்டு தான் நடந்துட்டுருக்காங்க. இவங்க தான் பெரியவங்க போல இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்காங்க. அப்படி வந்து அப்படி வரும். பாடா, பிரிட்ஜு ஃபுல்லாகவே பேனர் தான், ஃபோட்டோ தான், பயங்கரமாக இருக்குது. பாருங்க கையே கோவிந்தா.
சேமியா கிரேவி, சேமியா கிரேவி, பால் சேமியா பால், சேமியா பால்.
நான் போய் பார்த்து அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன், அவ்வளோதான்.
தண்ணி பாட்டில, தண்ணி பாட்டில, வாட்டர் பாட்டில. ஆ ஆ
நிறைய இடத்துல இருக்குங்க. ஃபேஸெல்லாம் மூடி வச்சுக்கிறாங்க. இவ்வளோ பக்கத்தில் பார்க்க முடியுமா? நினச்சா கூட பார்க்க முடியாது. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ கூட்டம் வரும் பாருங்க. கிட்டவே வர முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். அவ்வளோ கூட்டம் இருக்கும், கிட்டவே வர முடியாது. இன்னும் ஆகலை, ஸ்டார்ட் பண்ணல, வந்துட்டு இருக்கோம் கூட்டம்.
வருஷம் வருஷம் வராங்கம்மா, நல்லபடியா ஆச்சுன்னா வருஷம் வருஷம் வராங்க. ஆ ஓகே.
கும்பிட்டாச்சு வழியா வழியா சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் சாமி வந்துட்டு இருக்குது. வந்து இங்கே டான்ஸ்லாம் ஆடி பாட்டெல்லாம் பாடி பயங்கரமாக பண்ணுவாங்க. இப்போ தான் உள்ள என்ட்ரி ஆகுது பாருங்க. உள்ள என்ட்ரி கொடுத்துட்டு சாமி எல்லாம் லைனாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு பத்து பதினோரு பன்னெண்டு ஒரு மணி வரலும் நடக்குங்க. பயங்கரமாக இருக்கும், வேற லெவல்.